அடியா, இந்த இலையில கெடுக்கிறதுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த இலையில வேலை இல்லை. அவங்க வீடு பொழப்பு தேடி கொல்ல நாடு வேலை பேர் புகழ் வாங்கி தருமாயா. அதே மாதிரி என்னை நம்பி வர மலை போல் நம்பி வரும், மலை போல் நம்பி வந்து பனி போல் நிற்கிறது. அது கிழவன் குறைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலே எடுத்தேர் பலிக்காதப்பா. தாயே ஒட்டி மகள, என்னை நீ குளிர வச்சு வேடிக்கை பார்த்துருக்கிறியாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம் தாயி, சந்தோஷமா ஏத்துக்கிட்டேன். இதே மாதிரி உன்ற பட்டி சந்தோஷம் பிரியமா வச்சுக்கிற தகிரிமான் இல்லை. இன்னைக்கு ஏறுந்தாலுமா போயிட்டு இருந்தாலும் இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உன் கூட வந்து நின்று பேர் வாங்கி கொடுத்தனாயா சந்தோஷம். புரிஞ்சுதா? கொண்டு போய் இல்லத்துல வையாயா, வாடுறதுக்குள்ள வாடத்தை போயிட்டாங்க. போ வரோம். ஐயா, நான் இருக்கிற தகிரிமா நில்லு, மாற்றத்தை கொடுத்துருக்கேன்னாயா. மறுகளம் பாயிர நேரம் வந்துருச்சு, மீட்டு கொடுத்துறனாயா. போ வரணும். ஐயா, நாங்கார கருப்பனுக்கு மாளாத பாடுபட்டு வந்து நிக்கிறியப்பா, சந்தோஷம் உரிமை ஏத்திக்கிட்டேன். நீ என் பட்டியல வந்து எனக்கு பாடுபட்டதுக்கு பல இன்னும் எண்ணி பன்னெண்டு நாள்ல முடிச்சு கொடுத்துறப்போ கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில அடுத்த தடவை வந்து நிக்கிற போது அத்தனை பிரச்சனையும் முடிச்சு இந்த பட்டியலுடைய தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு பேர் வாங்கி கொடுத்தாரு. சத்திய வாக்கு ஓ கூடவே வர்றேன், முடிச்சு கொடுத்துருப்பா. அரியா, உனக்கும் அதேதான், ஒண்ணும் கலங்க வேண்டாம். பாடுபட்ட கைக்கு பழம் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த பாலத்து கருப்பை சந்தோஷ பிரிமை ஏத்துக்கிட்டுனாயா இன்னையிலிருந்து உனக்கும் அப்படித்தான். ஒன்பது நாள்ல ஒன்ற காரியத்தை முடிக்கிற பக்கத்துணையா நிக்கிறேன். புரிஞ்சுதா? ஒன்பதே நாள்ல முடிச்சு கொடுத்துறேன். போ வரம்போ.
பேசுங்க, சாமிக்கு பதில் பேசணும்.
ஐயா, ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு எனக்கு கையேந்தி நிக்கிற உண்டா இல்லையா? ஒட்டி மகனா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறியப்பா. தலைய தலைய வெட்டுறாங்க, புரிஞ்சுதா? தலைய தலைய வெட்டுறாங்கப்பா. பொட்டி மகன்ற காரியத்தை தடப்படுத்தி நிக்கணும், உன்னையும் சிக்கல் பண்ணணும்னு சொல்லி இன்னைக்கு முடங்கிட்டு நிக்குது. கட்டை இன்னைக்கு படைக்கிறனாயா.
இதை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னா பட்டில் நான் சொன்ன கடுக்கு வந்து நில்லப்பா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். இன்னையில் இன்னைக்கு கட்டை உடைக்கணும். கட்டை உடைச்சு இன்னையிலிருந்து ஆறாம் தலைவர் தலை வச்சு உன்ற பட்டிக்கு அள்ளி படி எழுந்து நான் அம்பாரம் போட்டு கொடுத்துறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். கட்டை உடைக்கிறேன், செய்வன கட்டை உடைச்சு உன்னை நல்லது பண்ணி கொடுத்துறனாயா, புரிஞ்சுதா?
சொல்லுங்க.
அதே மாதிரி யார் சொல்லி இங்க வந்த? சாய்பாபா இல்லையா? சாய்பாபா வந்து இங்க போ, உன்ற பிரச்சனைக்கு முத்து புள்ளி வரும் அப்படின்னு சொல்லி வந்து அனுப்பிச்சு வச்சாரா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து அந்த கருப்பை கூட வந்து நிக்கிற தைரியமும் புரிஞ்சுதா? போ, முடிச்சுட்டாரு. அடியா இந்த ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்னு இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறாம் பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியப்பா. இன்னைக்கு பட்டியல் அத்தனைக்கு காலி சேதாரமாய் போய் நிக்குது. தொழில் முறையிலும் சரி இல்லத்திலையும் சரி, உண்டா இல்லையா? போன நேரத்துல சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டீங்களா? இன்னைக்கு கட்ட உடைக்கிறேனப்பா. கட்ட உடைச்சு இந்த தொழில் முறைக்கு முதல் கூட வந்து நின்றுறேன். அப்புறம் படிப்படியா மீட்டு கொடுத்து நான் சொன்ன கெடுவுக்குள்ளார உன்னை ஆறாம் மரம் தலைவர் மாதிரி தலை வச்சு உன்ற பட்டிக்கு உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு. புடிச்சுக்கோ, போ, நான் நிற்கிறேன் போ.
கையில் நிற்கணுமா?
அடியா ஒட்டி வாங்கின பாண்டிச்சேரி இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியப்பா. இந்த பட்டி அத்தனை இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சுமை சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை தத்தளிச்சுட்டு நிக்குதப்பா. அடியானுக்கு காரிய இடம் கூட நிக்குது. தொழில் முறையில தொழில் முறையில இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிருச்சு. இதுக்கு நல்லபடியா முடிப்பு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? முதல்ல ஒரு பக்கம் பணத்தை கொடுத்தது ஏமாந்து போச்சு இல்லையா? ரெண்டாவது பக்கம் கொடுத்தது காரியத்தை நடத்தி போடுவாங்கப்பா, முடிச்சு கொடுத்துறேன். என்னை நம்பி வந்துட்டீங்களா? நான் கூட நின்று முடிச்சு கொடுத்துறேன், ஒன்னும் பயப்பட வேண்டாம். என் பட்டிக்கு நாலு அமாவாசை வந்து நெல்லு, நாலு அமாவாசையில முத்து போட்டு தொழில் முறையும் பெருசு பண்றேன், இல்லத்தையும் நிம்மதி பண்றேனாயா. இந்த வர்ற அமாவாசைக்குள்ள கட்டுடைக்கிறேன். கட்டுடைச்சு உன்ற பட்டி ஆழாமரம் தலைமை தலை வச்சு அள்ளி படி இழந்து இந்த ஆங்கார் கருப்பும் கோட்டையில அதை எடுத்த தாயம் வீசி தரணுப்பா. புரிஞ்சுக்கோ. அப்படியே தொழிலுக்கு வச்சுக்கோ, தொழில் முறைக்கு மற்றதுக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்தா தாயி கிணத்துல போட்ட கல்லு கொஞ்சம் போரு வீட்டு தந்தா
வா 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 கூட்டியா கூட்டியா தம்பி கூட்டியா சரவணா புடி. யார் வேணாம்
ஒன்னு உட்கார வை.
என்ன உட்கார உட்கார.
சேர கொண்டாங்க.
அடியா ஆங்கார கற்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு அடியா மருத்துவத்துல கை விட்டாச்சு. இல்லையா இன்னைக்கு முடக்கத்தில் நிக்குது. இந்த முடக்கத்தை நீட்டி நடையோட்டி கூட வந்து கேட்டு நிக்கிறியப்பா. ஒண்ணு கலக்க வேண்டாம், மருத்துவம் பொய்யா போயிருமப்பா. மருத்துவத்தை நான் பொய் சொல்லல, நான் இருக்கிற தகரிமான இல்லை. இதை நடையோட்டி கொடுத்து பேர் வாங்கி இதே பட்டியல அவன் காரியத்தை அவனே நடத்திக்கிற மாதிரி முடிச்சு கொடுக்கறனாயா போதுமா? நான் இருக்கிற தகரிமான இல்லை. நான் சொன்ன அமாவாசை கெடு வரைக்கும் அடியான நீ போது, நீங்க வந்து கையேந்தினா போது, கூட வந்து நின்று முடிச்சு கொடுக்கறனாயா. நாளை காத்தாலைக்கே மாற்றம் தெரியுமா? புரிஞ்சுதா? இந்தா இரு அடியா, தினம் ஒரு கனி நெருப்புல போட்டு சுட்டு ஆற விட்டு அறுத்து தலை தலை கைகள்லாம் தேய்ச்சி விட்டுரு. கொஞ்ச நேரத்துல தண்ணி வார்த்து விட்டுரு. இதே மாதிரி அத்தனை கனிக்கு ஒரு கனி மட்டும் அறுத்து ரசம் போட்டு கொடுத்துறப்பா. இந்த கனி நாளா நாலா சிகப்பு தொடச்சு அடியான சுத்தி வீசிதாயி நான் இருக்கிற நாயா தாயும் தகப்பனுமா நின்று பேர் வாங்கி கொடுத்தாரு. தினம் கொஞ்சம் கை காலெல்லாம் கழுவி விட்டுறணும். இதை தினம் கொஞ்சம் நெத்தியில கலந்து வச்சிடணும். இதுதான் முறை. முடிச்சுதானப்பா போறோம்.
அப்படியே குடி. சேரோட அப்படியே சேரோட.
அடியா போட்டி பார்க்க அடியானுக்கு நோவு நொடி மேல மாட்டேங்குது.
ஆமாங்கப்பா.
எத்தனையோ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, எத்தனையோ தேவாதையும் பார்த்தாச்சு, இன்னைக்கு நல்லது பண்ண முடியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து நல்லது பண்ணி கொடு அப்படின்னு வந்து கேட்டு நிக்கிறியப்பா.
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
அடியானு சித்தர் பாசையில செவிகுத்தி வர்மம்னு சொன்னான் உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
மருத்துவ ரீதியில வேற மாதிரி சொல்றாங்க, மருத்துவ ரீதியில சொல்றதுதான் உண்மையப்பா.
ஆமாங்கப்பா. சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க.
ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
இது என்ன பண்ண நல்லது பண்ணி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அந்த அளவுக்கு அடியான்ற கட்டுக்கோப்புக்கு வருவானா?
வருவாருங்க.
பேச மாட்டேங்க.
வருவாருங்க.
எனக்கு ஆகாதது தொடக்கூடாது, தொட்டுட்டா என்னை நம்பக்கூடாது.
சரிங்க. சரிங்க.
எப்படி
சரிங்க.
அடியா? இது மருத்துவத்திலேயே மருந்து கிடையாது, புரிஞ்சுட்டியா?
சரிங்க.
என்னை நம்பி வந்து நில்லு, உனக்கு நல்லது பண்ணி கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க.
நான் சொன்ன கட்டுக்கோப்போடா.
சரிங்க.
அஞ்சு அமாவாசை என் பட்டியல் வந்து நிக்க சொல்லு.
சரிங்க.
இடநாள்லாம் வர வேண்டாம்.
சரிங்க.
அஞ்சு அமாவாசையில நடைக்கு நட நடைக்கு நட படிக்கு படி மீட்டு கொடுத்து அடியான காப்பாத்தி ஆயுச எட்ட வச்சு தரனாயா.
சரிங்க. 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 சரிங்கப்பா.
ஒண்ணு பயப்பட வேண்டாம், கூட வந்து நிக்கிற முடியும்.
சரிங்க.
வாங்க. இந்த ரெண்டு கனி ஒன்னு தேய்ச்சி தண்ணி பார்க்கணும், ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சிருவாங்க.
சரிங்க. சரிங்க.
போ. இந்த ஐயா, இது எப்படி வேணாலும் பண்ணிக்க. வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சமானத்தோட பதிமூணு கனி பந்தத்துக்கு அரைப்படி நல்லெண்ணெய் சந்தன வெள்ளை இவ்வளோ ஒரு பன்னீர் பாட்டு வாங்கிட்டு வந்து முறை செலுத்தி முறை தள்ளி பாயிண்ட் போச்சு காப்பாற்றி கொடுத்துடலாம்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
போ.
பெங்களூர் அடியா தொழில் அத்தனை சின்ன பின்னமாய் நிக்குது, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. இதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. இந்த இல்லையா அடியா கொஞ்சம் உஷாரா பழக்கோனே, ஏனா தானே பழக்குதே. இந்த இல்லையா ஒண்ணு கலங்க வேண்டாம், தொழிலை பெருக்கிறனாயா சரக்கி கொண்டு வர்ற, சரக்கி வெளியே கொண்டு போறேன், புரிஞ்சுதா? எல்லாம் உன்னை ஏமாத்தி வேடிக்கை பாக்குறாங்க ஐயா. இதுல இருந்து மீட்டு கொடுத்து காரியத்தை நடத்தி தரனாயா. இது சத்திய வாக்கு. இந்தா ஏய், இதைய இதைய கொண்டு போய் உன்ற ஆபீஸ் ரூம்ல ஒரு மூலையில கட்டி விட்டு இதுக்கு தின போசையாகும். போ வரம்போ.
இந்தாங்க, பக்கத்து பைக்
ஏன் ஒண்ணு கலங்க வேண்டாம், தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறனாயா, அடியானுக்கு கூட வந்து நின்னு அவன் காரியத்தை அவனே நடத்திக்கிற மாதிரி முடிச்சு தந்தான். போ வரணும். பெங்களூர் அடியா தொழில் முறைக்கு அத்தனைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சிட்டு வந்து நிக்குது. ஒண்ணு கலங்க வேண்டாம், இந்த பாலத்துக்கு இருப்ப கூட வந்து நிக்கிறனாயா, வராத பணத்தை வர வச்சு கொடுத்துட்றேன். தொழில் முறைக்கு அள்ளி படியா வந்துடுனாயா. நாளைக்கு தைரியமா போ. எனக்கு எப்படி கொண்டு வந்து எனக்கு பூவால வீசி அழகு பாத்தியா, அதே மாதிரி உன்ற பணத்துல வீசி அழகு வாங்கிட்டு போ. தொழிலுக்கு வச்சுக்கோ, வண்டிக்கு வச்சுக்கோ, போ வரப்போ. ம் பெங்களூர் அடியா இந்த அங்கார கருப்பங்கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. இந்த இல்லையா, நான் எப்படி இந்த கத்தி முனமால நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்குதப்பா. பட்டி அத்தனை இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் மொழி காரியம் கை கூடாம இன்னைக்கு மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. இதை மீட்டு கொடுத்து தொழிலையும் பெருக்கு சிக்கலையும் மீட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு பயப்பட வேண்டாமாப்பா, நீ எத்தனையோ பக்கம் போய் கையேந்தின ஒரு பக்கம் கை கொடுக்கல, கணக்கூல என்னை நம்பி வந்து நின்ட்ட. நாளுக்கு தைரியமா நில்லு, ஆலாமரம் தலையில் மாதிரி தலை வச்சு பேர் வாங்கி கொடுத்தா மொண்டிக்கட்டுல போட்டாங்கப்பா. புரியுதா? உன்ற பட்டி மொண்டிக்கட்டுல போட்டு நீ மூணாண்டு காலத்துக்கு மேலாகுது. படிப்படியா முளைக்கு இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவன் வந்து நிக்குதப்பா. மூணு அமாவாசையை பட்டியல் வந்து நிக்கணும். வர்ற அமாவாசையை பூச சாமானத்தோட ஒவ்வொரு கனியார் படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மோர திருப்பி வாங்கிட்டு போ. தொழில பெருக்கிற வீண மட்டத்தை மீட்டு கொடுத்தோம். போதுமா?
போ மாமா பெங்களூர் அங்கே
அடியா தாயி தொழில் முறைக்கு அத்தனை உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. நீயும் நடையா நடந்து நடவரம் கேட்டுட்டு நிக்கிறியா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப கூட வந்து நிக்கணாயா, வேலையை முடிச்சுட்டுனாயா போய் பார்ப்போம். முடிச்சு கொடுத்தாச்சு வா. இந்தா பொன்னாளுக்கு எந்த விதத்துல குறையில்லாம தீர்த்து கொடுத்துரும்போம்.
வா சார், வா. டக்கு டக்கு பதில் பேசுங்க.
அடியா தொழில் முறை சின்ன பின்னப்பட்டு கிடந்தது. தொழில் முறை ஏற்படுத்தி கொடுன்னு சொன்ன தொழில் முறை ஏற்படுத்தி கொடுத்தாச்சாயா. தொழிலுக்கு மாற்றத்தை கொடுத்துட்டேன். இனி அள்ளி படி அளப்பனப்பா. ஆளுகளை கொண்டு வந்து சேர்த்தி தொழில் செல்வாக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா. இது சத்தியமா கோவரம்பா.
அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்குது. காரியம் கை கூட மாட்டேங்குது, தவுந்தே போய்கிட்டு இருக்குது. இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டம். மொத்தத்தில் சொல்ல போனா இன்னைக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியாம அடியா புத்தி மாறாடத்தோட சுத்துறானப்பா. புரிஞ்சுதா? இதுல இருந்து மீட்டு கொடு. இங்க வந்து நிலையா நிக்கிற மாதிரி தெரியுது, ஆனா பயந்துகிட்டு நிக்கிறானப்பா. மீட்டு போடலாம், மீட்டு சாதிச்சு உன்னை வாழ வச்சு கொடுத்தனாயா. அதே மாதிரி நாலு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற அமாவாசை இன்னைக்கு பூச சாமானத்தோட பதிமூணு கடி பந்தத்துக்கு அப்படி நல்ல நேரம் முறை செலுத்தி மறதல் போயிட்டு பெங்களூர்ல இருந்து வந்ததுக்கு முடிவு கட்டுறப்படி போவரம்பா. அடியா நூறு கோடி நூறு கோடி நூறு கோடி அடியா. அட பொட்டி மகனே, சோதனையில பாஸ் ஆயிட்டியா என்ற தங்கத்தை சோதனை போட்டனாயா. சோதனையில பாஸ் ஆகி இன்னைக்கு எங்க பட்டியல வந்து நிக்குது. இன்னையில இருந்து நான் இவனோட அடியாந்துருவேன். புரிஞ்சுதா? அதுக்கு உண்டான முயற்சி பண்ணு. ஏனா தானா உட்காந்து திந்துறாத, கூடவே வந்து நிக்கிறனப்பா. வலையை வீசிப்பா, எல்லாம் சிக்க வச்சு காரியத்தை முடிச்சு உனக்கு பேர் வாங்கி கொடுத்துறேன். அதுக்கு முன்னாடி தொழில் ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கேன், உஷாரா புடிச்சுக்கணும். புரிஞ்சுதா? அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு பேர் வாங்கி சாதிச்சு கொடுத்துறேனாயா. புரிஞ்சுக்கோ. போ வர்றம்பா. ஐயா நான் இருக்கிற தகிரி மண்ணில் எல்லாரும் பங்கம் இல்லாம இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறேன், இல்லத்துக்கு கூட வந்து நிக்கிறேன், முடிச்சு கொடுத்துறேன். இந்தா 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 இந்தா. ம் அடியா போட்டி மகன் நோவு நொடி மீள மாட்டேங்குதுரா. போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு நோவு நொடி மீளாம காரியமும் கை கூடாம தொழில் முறையும் இன்னைக்கு ஏனாதானா நின்னு இன்னைக்கு பத்து பணம் உத்தரவு இல்லாம இல்லம் தெளிவில்லாத நிக்குதப்பா. இதை மீட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. வர்ற அம்மாவாசிக்குள்ள உத்தரவு போட்டு நோவை நீ கொடுத்தனாயா. அதே மாதிரி இருக்கிற பிரச்சனைக்கு முத்துப்புள்ளி வைக்கிற கொஞ்சம் எல்லாம் தள்ளி நின்னாகுமா
பின்னாடி தள்ளு.
முடிச்சு கொடுத்துறேனப்பா, நல்லது பண்ணி கொடுத்துருப்பா. அடுத்தது சென்னை. அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு புத்தகனுக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிதப்பா. உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம். ஆயிரம் சோதனை வந்தாலும் சரி அத்தனை சோதனையை முடக்கி நான் நல்லது பண்ணி கொடுத்து அடியாளுக்கு காரியத்தை முடிச்சு கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. தொழில் முறைக்கு அப்படித்தான் மாற்றத்தை கொடுத்துருக்கிற. உஷாரா பொழைச்சுக்கோன்னு அடியானுக்கு இந்த மாசத்துல இருந்து கூட வந்து நிக்கிறேன். தொழிலுக்கு வச்சுக்கோ. அடியானுக்கு ஒரு தலைதேச தனி வாக்கு கூடாதயா, மத்ததை நான் பார்த்துக்கிறேன். சென்னை தாயி அடியா இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு நிக்குதாயா. நேருக்கு நேர் நிக்க கூடாது தாயி. ஒண்ணும் பயப்பட வேண்டாம். மாற்றத்தை உனக்கு நல்லது பண்ணி கொடுத்தாச்சு, பட்டியலையும் நல்லது பண்ணி கொடுத்தாச்சு. இன்னைக்கு தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறனப்பா. இன்னைக்கு அள்ளி படியாந்துருவனாயா. அதே மாதிரி தீராத குறை ஒண்ணு நிக்குது வாரிசுக்கு உத்தரவு போடுறனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து கூட வந்து நின்றோம்.
யார் கூப்பிட்டா வாங்க. எந்த ஊருக்கு தள்ளி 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 நில்லுங்க.
ராமநாதபுரம். ஐயா, இந்த அங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்குதாயா? வெத்த கண்ணுகளுக்கு இன்னைக்கு தொழில் முறை துத்தரை கேட்டு வந்து நிக்குது. அதே மாதிரி ஒன்றரை பட்டிக்கும் இன்னைக்கு ஏனாதான் நான் நிக்குது. கலங்க வேண்டாம், இன்னிலிருந்து மாற்றத்தை கொடுத்தேன்னப்பா. அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு முடிச்சு கொடுத்துற போ.
போ.
ஐயா, இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு நானாரு நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு ஆயிரம் ஜூது நடந்தாலும் சரி, நீயும் இல்லை இந்த பட்டியலுக்கு அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேனப்பா. செய்வன கட்ட மந்திரம் மாயமா இங்கெல்லாம் செல்லுபடி ஆகாது, பயப்பட வேண்டாம். இன்றையிலிருந்து உனக்கு ஏற்கனவே மாற்றத்தை கொடுத்தாச்சு. அதே மாதிரி ஏமாந்த பொழப்புக்கு இந்த மாசத்துல வழி கொடுத்துறனப்பா. அதே மாதிரி தொழில் எல்ஐசி தொழில் கூட வந்து நிக்கிறனப்பா. அதே மாதிரி அந்த இல்லத்துல இருக்கலாமா வேண்டாமான்னு கேட்டுட்டு நிக்கிறேன். மா மாத்திரப்பா. தொழில் முறை அல்ல சின்ன பண்ணப்பட்டு என் பட்டியல வந்து நிக்குதுடா, வந்து நிக்க சொல்லு கோயம்புத்தூர்.
யாருமா? கோயம்புத்தூர் போகிறேன். கண்டிப்பாக போ. டக்கு டக்குன்னு பதில் பேசுங்க. தள்ளி நிற்க, லைக்கு நிற்க போ.
நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையிலேருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பலிக்கு என் பட்டியல் வந்து நிக்குதப்பா. உன்ற பட்டி அத்தனைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு கூட பிறந்த தங்கத்துக்கும் இங்க சிக்கல்.
பேசி வாயில.
இதுக்கெல்லாம் மீட்டு கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை கூடவே வந்துன்னு கொண்டாடி வந்துடுறேனப்பா. மூணு அமாவாசை வந்து நிக்கணும் முடியுமா? மறு அமாவாசைக்குள்ள சில மாற்றத்தை கொடுத்தனப்பா. ஒன்னாளுக்கு காரியத்தை கைகுட்டி கொடுத்துறேன், உனக்கு அள்ளிப்படி வந்துடுறப்பா. வர அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட பதிமூணு கனி பந்தத்துக்கு அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறந்தலி வாங்கிட்டு போ. முத்து முகம் காமிக்கிற முறையா முடிச்சு கொடுத்துறேன். இது சத்தியவா தாயி. அங்கார கருப்பங்கோட்டையில வந்து அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து நிக்கிறாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். பட்டுக்களம் சாஞ்சு போச்சு இல்லையா? பட்டுக்களத்தை மீட்டு கொடுத்து பட்டிக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து கையேந்திட்டீங்களா? இன்னையிலிருந்து உனக்கு மாற்றம் கொடுத்தனாயா. பத்து பணம் மிச்சம் பண்ணி உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. முதல்ல அந்த சிக்கலுக்கு விட கொடுக்கறனாயா. படிப்படியா மீட்டு கொடுத்துட்றேன். நான் அமாவாசை வந்து கையேந்திட்டு போ. வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கனி ஏற்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மரத்தளிப்பு வாங்கிட்டு போ. கூடவே வந்து நின்று முடிச்சு கொடுத்துற, பயப்படாது போ. புரிஞ்சுதா? கல்யாண காரியத்துக்கு வந்து கேட்டுட்டு நிக்கிறா, வந்து நிக்க சொல்ல அன்னூர்.
அன்னூர் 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 அன்னூர்
உள்ள உள்ள
அன்னூர்.
அன்னூர்ல இருந்து ஒண்ணு வந்து நிக்குதப்பா. அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து நல்ல காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியப்பா. காரியம் தடைப்பட்டுட்டு நிக்குது, காரியம் கை கூடுற நேரத்துல விண்ணப்பட்டுட்டு நிக்குது, விண்ணப்பட்டது விட்டு பக்கத்திலேயே நிக்குதப்பா. நான் சொன்ன குறிப்பு முயற்சி பண்ணு, முடிச்சு கொடுத்தனாயா நல்லபடியா அமைச்சு கொடுத்துறேன். இது சத்தியமா கூடவே வந்து நிக்கிற முடி முடி ஒன்னு தேய்ச்சி தண்ணி பாரு, ஒன்னு பாத்திரமா வச்சுட்டு போய் பேசு, முடிச்சு கொடுத்துறோம். தாயி கோட்டையில வந்து கொடிநாட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்து நில்லாயா, எண்ணி தொண்ணூறு நாளுக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன். குடும்ப ஏடு, குடும்பத்துல சிக்கல் வந்து இன்னைக்கு தேவையில்லாத சிக்கலப்பா மங்களிக்கார, அதே மாதிரி பொன்னாளுகளை திசை மாதிரி போய் நிக்குது. இதுக்கு விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வர சொல்லு பார்க்கலாம். அடியா உனக்கு ஏற்கனவே சொன்னது சொன்னதுதான், ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப கோட்டையில கொடிநாடி தரனாயா, இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த மாட்டத்தை கொடுத்துறேன், நீ உஷாரா பிடிக்கணும், புரிஞ்சுதா? அல்லையில பொத்து அழகு சூடு போட்டு பாடங்கப்ப சுட்டு உனக்கு வேணுங்கிற காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன். போ வர்றேன் போ. வாடா பெங்களூரு, வாடா திருப்பூரு. அடியா என்ன ஒண்ணு கலங்காத, இந்த பாத்து கருப்ப நான் இருக்கிறேன். உனக்கு எல்லாரும் மங்கமுலாமன்ற கோட்டைக்கு நான் சில மாற்றத்தை கொடுத்துருக்கேன்னப்பா. தொழில் முறையெல்லாம் கொஞ்சம் உஷாரா பிடிக்கணுமா. அதே மாதிரி பெத்த கண்ணுங்களுக்குமே என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன்னப்பா. நான் கூட வந்து நிக்கிறது சத்தியவாக்கு. போதுமா? போதுமா? போடு. இன்னைக்கு செய்வனையில முடக்கி இன்னைக்கு உனக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம இன்னைக்கு அடியும் சிக்கலும் தொழிலும் இன்னைக்கு அப்படி சின்ன பின்னப்பட்டு நிற்கிறான். அட இன்னைக்கு ஆனாமரமாண்ட தலைவலில் பட்டி இன்னைக்கு தலைய தலைய வெட்டுறாங்கப்பா, புரிஞ்சிட்டியா? நீ எத்த ஜோட அவங்க உங்கூட வந்து போட்டி போடுறாங்க பாரு. இருக்கிறப்போ கூட வர்றப்போ என்ன பூச முடிஞ்ச கையோட உன்ற பட்டிக்கு வந்து நிக்கிறனாயா, நீ போய் தொழில் ஆரம்பி கூட வந்து நிக்கிற. இப்ப என் பட்டி விட்டு அக்கிட்டால போகும்போது உன் மேல இருக்கிறத எடுத்துருவேன், புரிஞ்சுதா? உன் மேல இருக்கிறத எடுத்துருவேனப்பா. துணிஞ்சு நடத்து அள்ளி படியாந்து அம்பாரம் போட்டு கொடுத்துறேன், புரிஞ்சுதா? போ வர்றப்போ. அதே மாதிரி ஒரு தங்கம் ஒண்ணு இன்னைக்கு சொத்து கைப்பற்ற முடியாம இன்னைக்கு கூட பிறந்த கண்ணு இன்னைக்கு அலங்கவாச்சிட்டு நிக்குதப்பா. ஆனா பொட்டி பார்க்க இன்னைக்கு செய்வனில முடக்கி கிடக்குது, வந்து நிக்குது, வந்து நிக்க சொல்லி பார்க்கலாம். கோயம்புத்தூர் அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு என்ன பண்றது என்ன ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு சொத்து பிரச்சனை ஒண்ணு, சொக பிரச்சனை ஒண்ணு, அட ஓட்டி மக இன்னைக்கு முடக்கி இன்னைக்கு நோக்கு நோவு நொடியோட இன்னைக்கு சேர வேண்டியது சேர்த்து கொடுக்காம இன்னைக்கு அளவாஞ்சி நிக்குது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. நீ கேட்கிற ஏடு நியாயமான ஏடு, நியாயமான ஏடு கூட வந்து நிக்கிற. இது சத்திய வாக்கு. பத்து பணம் அள்ளி படியாந்து போடலாம். உனக்கு நோவும் இல்லை நொடியும் இல்லை. இது வேற சமாச்சாரம். இந்த சமாச்சாரத்திலிருந்து நீக்கி உன்னை தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு சொத்தை தன்னை போல பிரிச்சு கொடுக்குற மாதிரி பண்ணி கொடுக்கறனாயா என்ற வட்டிக்கு நாலு அமாவாசை வந்து நிக்கோனு. வர்ற அமாவாசை இன்னைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கனி ஏற்படி நல்லெண்ணெய் கொண்டு வந்து முறை செலுத்தி முறதில் வாங்கிட்டு போ. முத்து மோங்க அமிச்சு முறையா முடிச்சு கொடுத்தாரு. கூட வந்தது அது சொல்லு.
உங்களோட வந்தது யாருங்கப்பா? உங்களோட வந்தாங்களா? போங்க கண்ணு போங்க, டக்கு டக்குன்னு போங்க, வழி பேசி போங்க.
அடியா ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்னு இன்னைக்கு என்னமோ ஏதோ நினைச்சிட்டு பயந்துட்டு வந்து நிக்கிறியப்பா. உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருக்கி நிற்கும் பட்டியல் வந்து நிக்கிறியப்பா. தொழில் முதல அத்தனை இன்னைக்கு படுகளம் ஜாஞ்சு போச்சு. இன்னைக்கு பெத்த கண்ணுக்கு அத்தனை இன்னைக்கு ஏனா தானா நிக்குது. மனப்பொருளா சொல்றேன், புரிஞ்சுதா? இதையெல்லாம் நல்லது பண்ணி கொடுத்து சில காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நோவு நொடியும் மேல மாட்டேங்குது. இல்லத்தை கட்டில போட்டாங்கப்பா. கட்டில போட்டு மூணாண்டு காலம் ஆகுது. மூணாண்டு காலமா படிப்படியா முடங்கி இந்த ஆறு மாச காலத்துல ஒண்ணுமே செய்ய முடியாம தம்பிச்சு போச்சு. உண்டா இல்லையா? இதை முடிச்சு கொடு, பேர் வாங்கி கொடு, காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. முடிச்சு கொடுத்துறனாயா? என் பட்டிக்கு நாலு அமாவாசை வந்து நின்றுட்டு போ. ஒரு அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ. காலை சுத்துற பாம்பே கொத்தி பிடிச்சு புரிஞ்சுதா? காலை சுத்துற பாம்பே கொத்தி பிடிச்சப்பா கட்டை உடைக்கிறனப்பா, கட்டை உடைச்சு பேர் வாங்கி காப்பாத்தி கொடுத்தேன்.
வாங்க வாங்க, டக்குனு வாங்க, டக்குனு வாங்க சார்.
ஒன்றும் பயப்படாது போ. ம்
வாங்க, நீ போங்க, போங்க, போங்க.
அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு பெத்த கண்ணுக்கு உத்தர கேட்டு வந்து நிக்குதப்பா. அதே மாதிரி காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போகுது. நான் நிக்கிறேன், கூட வந்து நிக்கிறேன். அள்ளி படி இழக்கிற காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா. அள்ளி படி இழந்து அம்பாரம் போட்டு இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த நொடியிலிருந்து கூட வந்து நிக்கிறேன். முடிச்சு கொடுத்தேன்னப்பா. இந்த புடிச்சுக்கோ. இது பொன்னால தினம் கொஞ்சம் முகம் பூசி தெளிவாக சொல்லப்பா. ஓ கோடீஸ்வர வரம்பா.